நான் என்னோட சின்ன வயசுல இப்படி எல்லாம் பேசியிருப்பேனான்னு எனக்கு தெரியலைங்க. ஆனா எங்க அப்பா அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து பேசுறத பாத்திருக்கேன். இவரு அறுத்து தள்ளிடுவாரு, புடுங்கி தள்ளிடுவாரு, ஐயோ இவரை விட்ட இந்த ஜெனரேஷனுக்கு வேற நல்ல தலைவரே கிடையாது அப்படி எல்லாம் பேசுறத கேட்டிருக்கேன். அரை மணி நேரம் பேசுறாருங்க, ஒரு மணி நேரம் பேசுறாருங்க, என்னமா பேசுறாருங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம் இலங்கையில இருந்து அவருதான் பெரிய வீரன் அப்படின்னு. இல்லையாமாங்க, இவருதான் வீரனாமா. இவர் மட்டும் அங்க இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கிறதே வேறையாமாங்க. அப்போ ஒவ்வொரு பீரியட்லயும் இந்த மாதிரியான கூட்டம் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அந்த பீரியட்லயும் ஏதோ ஒரு குழந்தை சொல்லியிருக்கும், தாத்தா பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு, வேணாப்பா குலைக்கிற நாய் கடிக்காது, இது வேணாம் நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பா சொல்லியிருக்கோம், ஏதோ ஒரு குழந்தை சொல்லியிருக்கும். இதோ இப்ப ஒரு குழந்தை சொல்லியிருக்குல்ல, இந்த மாதிரி அது குழந்தைங்க, அந்த குழந்தையோட போட்டோ போட வேணாம்னு பார்த்து தான் ஆடியோ மட்டும் போடுறோம்.
இப்ப என்னமோ கேட்டியே சொல்லு.
Okay, so like everyone's like Vijay, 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 Vijay. Well, basically, my like thing is that, uh, for example, I'm a Rajini fan. I don't like Vijay, even even in movies. If Rajini came to politics, I, I wouldn't even vote for him. One thing I want to know, why does
என்ன குழந்தை சொல்ற, உனக்கு ரஜினி நடிச்ச படமெல்லாம் பிடிக்குமா? ஓ, உங்களுக்கு விஜய பிடிக்காது, ரஜினியை பிடிக்கும். எங்க பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எங்க பாட்டிக்கு அப்ப வந்த ரஜினியை பிடிக்காதாமா, ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குமா. என்னடா எப்ப பார்த்தாலும் பரட்ட தலையோட சிகரெட்டை புடிச்சுக்கிட்டு இவ நோ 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 இவர் வந்து யங்ஸ்டரை கெடுக்க வந்தவரு. ஆனா எம்ஜிஆர் இருக்காருல்லங்க, எம்ஜிஆர் தக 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 தக்க வேணா ஆடவா இல்ல கலரா இருப்பாராமாங்க. அவ்வளவு நல்லவராமா, தண்ணி அடிக்க மாட்டாராமா, தம் அடிக்க மாட்டாராமா. இவர் இந்த மலையில இருப்பாரு, கதாநாயகிய வேற ஏதோ ஒரு மலையில வில்லன் கைய புடிச்சிருவான். இவரு குதிரையை எடுத்துட்டு இப்படி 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 எல்லாம் வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் போயிட்டு இருப்பாரு. லொகேஷனே இல்லாம கரெக்டா அந்த இடத்துக்கு போய் வில்லனை தள்ளி விட்டுருவாரு. அவ்வளவு நல்ல ஒரு எம்ஜிஆர் அப்படின்னு எங்க பாட்டி சொல்லி கேள்விப்பட்டுக்கிறேன். இப்பதான் மொத முறையா ஒரு பேத்தி சொல்லி கேள்விப்படுறேன். அந்த பாட்டியோட பேத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, எனக்கு ரஜினிய பிடிக்கும், என்ன பண்றது, எனக்கு ரஜினிய பிடிக்கும், ஆனா அவர் அரசியலுக்கு வந்தா ஓட்டு போட மாட்டேன், நீ நடிக்கிற உன் நடிப்பு எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். ஜென்சி கிட்ஸ் ஜென்சி கிட்ஸ்ன்னு இந்த விஜய் கோஷ்டி எல்லாம் வேற பேசிட்டு இருக்காங்கல்ல. ஆக்சுவலா இவங்களும் பக்காவான ஜென்சி கிட்ஸ் தான் மிஸ்டர் விஜய் அவர்களே. குழந்தை அடுத்ததா மேல ரொம்ப அழகா வேற விஷயங்களை பேசியிருக்கு, கேட்டு வந்துடலாமா?
if Rajini came to politics, I, I wouldn't even vote for him. One thing I want to know, why does everyone love him? Like, what what does he stand for?
என்னமோ தமிழ்ல கேட்டியே.
அவனோட கொள்கை என்ன?
உன் கொள்கைன்னா என்ன?
What is he stands for? ஏதோ தமிழ்ல கேட்டியே, அவரோட கொள்கை என்ன? என்ன பாப்பா இத போய் அவர்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு என்னன்னே அவருக்கு தெரியாது. அவங்களோட கொள்கை குறைஞ்சபட்ச நாலேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கொள்கை வச்சிருந்தாங்கல்ல ஸ்ட்ராங் லீடர்ஸ், அவங்களையெல்லாம் கொள்கை தலைவர்களா வச்சுக்கிற அளவுக்கு நாலேஜ் இருக்கு. அதாவது அவங்க போட்டோவெல்லாம் முன்னாடி வச்சுக்குவாங்க, இவங்கெல்லாம் தான் எங்க கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டிகள் அப்படின்னா அவங்களோட பாதையில தான் நீங்க பயணப்படுவீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்லைங்க, அவங்களோட வழி வேற வழிங்க, என் வழி தனி வழி, தனி வழி. ஓ, இது ரஜினியோட டைலாகா? ஆஹ் நான் ஒரு தடவை சொன்னா, ஆஹ் இது ரஜினி தானா? நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், அவ்வளவுதான், அவ்வளவேதான். இவரோட வழி தனி வழிதான். இந்த கொள்கை வழிகாட்டிகள்லாம் யாராவது பாதிக்கப்பட்டா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போய் பேசுவாங்க. ஆனா இவர் பாதை தனி பாதை, பனையூர் பாதை. எல்லாரும் பனையூருக்கு வாங்கோ, நான் நடுவாலதான் வந்து குந்தின்னு இருக்கிறேன், நீங்க எல்லாரும் அவங்க கஷ்டத்தை சொல்லி கண்ணீரை விடுங்க, அது அப்படியே என் காலை நினைச்சிட்டு பன்னீரா வெளியே போயிடும். அந்த பன்னீரை குடிக்கிறதுக்கு அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவ்வளவுதாங்க. தமிழ்நாட்டில் யாரு பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக பனையூருக்கு வரவும். ஒருவேளை என்னால பாதிக்கப்பட்டா மட்டும் ஸ்டார் ஹோட்டல் மாமல்லபுரத்துக்கு, ஏன்னா அங்க வச்சாதான் என்னால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் என்னை பத்தி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சூப்பரான டிராவல், அந்த ரூம், அந்த சொபிஸ்டிகேட்டடான ஒரு நாள் வாழ்க்கை, அந்த ரிச் ஃபுட்ஸ், இதெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா பேச முடியாது. நான் ஏதாவது அவங்கள கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சுக்கோங்க, அவங்க யாருமே அங்க பேசல. அவங்கள பொறுத்த அளவுக்கு விஜய் அண்ணா கண்ணீர் விட்டா. வெளியிருந்த ஒரு குழந்தையோட ஆடியோ ஒண்ணு வந்துச்சு. அண்ணா உடம்ப பாத்துக்கங்கண்ணா, இழைச்சு போயிட்டீங்கண்ணா, நீங்க வார வாரம் வர வேண்டிய அவசியமே இல்லை, நான் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தா போதும்ண்ணா அப்படின்னு இந்த குழந்தை போட்ட ஆடியோக்கு பதில் தான் நம்ம குழந்தை இந்த குழந்தை பேசுனது. பேசுமா? பேசும்.
I don't know, his like rights, his mission, his aim or goal.
ம். Ideology.
Yeah, like for example, let's take D M K.
ம்.
Okay, so D M K stands for women's rights, education for all, uh, and like midday meal scheme and things like that, like even Zero Day.
ம். ம்.
Uh, <laughs> and I like, I haven't seen him do anything like that. Or even in his like silly little press conferences, he doesn't
ம்.
உதாரணத்துக்கு கொள்கைனா என்னன்னா அப்படின்னு இந்த பாப்பா பேசுனால டைரக்டா டிஎம்கேன்னு சொல்லிட்டாங்க. If I talk in my this ஏஜ்னு வச்சுக்கோங்களேன், what I spoke you tell according to my father's friends talk, யாரோ ஒருத்தரை அறுத்து தள்ளிடுவாரே, அவரு பேச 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 பேசுன்னு பேசுறாரே, இவருனாலதான் இதெல்லாம் முடியும்னு பேசுறாரே, இத கேட்ட எங்க அப்பாவும் இவருனால மட்டும்தான் முடியும்னு பேசுறாரே, இப்படி அவரு பேசுறது அவரு பேசுறத கேட்டு எங்க அப்பா பேசுறதும் கேட்டு நான் என்ன பேசியிருப்பேன்? பேசியிருப்பேங்கிறத விட்டுருங்க, என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருந்தேன்? அது ஒரு நிமிஷம் பொசிஷனுக்கு வந்துடுறேன். நான் கூட எங்க அப்பா பேச்சு கேட்டு சீமான கோட்டு போடலாம் தான் நினைச்சிருந்தேன்.
நல்ல வேலை சீமா பேச்சையே கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓட்டு போட மாட்டேன்னெல்லாம் முடிவெடுக்கல, உன்னை ஓட வைக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். சரி பாருங்க, நம்ம பாப்பாக்கு வந்துடலாம். ஆஹ் பாப்பா சொல்றாங்க, D M K stands for women education, women empower, schemes like midday meals, சீருடை, விடியல் பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், அப்புறம் நான் முதல்வன், ஃபாரின்ல போய் எல்லாம் படிக்கலாம். இதே மாதிரி ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் எஜுகேஷனை ஒட்டின மாதிரி நிறைய வச்சிருக்குதே. ஆனா இத பத்தி எல்லாம் அவர் எதுவுமே பேசுனது இல்லையே அப்படின்னு பாப்பா இங்கிலீஷ்ல கேட்டுக்குதே. இது விஜய ஃபாலோ பண்ற ஜென்சி கிட்ஸுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனா அவங்கெல்லாம் டிவிகே டிவிகே டிவிகே, மாற்றத்துக்கு காப்பி கூட இல்ல, டிவிகே தான். அதுவும் இல்லாம தலைவன் பேசுனத ஒரு ஆள் கூட இது வரைக்கும் கேட்டதே இல்லைங்க. அத அந்த பாப்பா ரொம்ப அழகா இங்கிலீஷ்ல சொல்லுது, கேட்டுக்கங்க.
Today. Uh, and I like, I haven't seen him do anything like that. Uh, even in his like silly little press conferences, he doesn't say anything.
ஏன் அவன் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூட அட்டன் பண்ணலடா.
No, I mean the Manadu thing. What's that?
மாநாடு ஓகே, அந்த பப்ளிக் மீட்டிங்ல நடந்த ஸ்டாம்பீடு பத்தி நீ என்ன நினைக்கிற?
Like, why would you do that? Why would you put your life in jeopardy for someone that doesn't even know you?
What you think about him?
இப்ப இந்த கரூர் கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு அம்மா கேட்கும் போது பாப்பா சொல்றாங்க, என்ன வெங்காயத்துக்கு கரூர்ல போய் பாடி ஆனீங்க? அதாவது மிஸ்டர் விஜய், மிஸ்டர் விஜய், அதாவது திரு விஜய் அவர்கள் உங்களுக்காக ஒண்ணுமே பண்ணாத ஒரு ஆளுக்காக, உங்களுக்காக ஒண்ணுமே ஒண்ணுமே பண்ணாதப்ப எதுக்கு போய் பாடி ஆனீங்க? அப்படி அவர் என்னத்தை தான் பேசிடுவாருன்னு போனீங்க. அதனால இன்னொரு தடவை அவர் மீட்டிங்க கீட்டிங்கன்னு வந்தாருன்னா கூட்டம் கூட்டமா போய் கும்பலாகி குடிய கெடுத்துக்காதீங்க அப்படின்னு பாப்பா சொல்லுச்சு. இப்ப அவங்க அம்மா ஏதோ கேக்குறாங்க பாப்பா கிட்ட, அது என்னன்னு கேட்டுட்டு வந்துடலாம்.
What you think about him?
Idiotic.
About his running and people were dying.
About his money? Bro, he's gonna lose. Lose the election. He's never gonna become the C M of India, it seems.
C M of India.
<laughs>
அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஹெவி ஹார்ட்டட், அவரு இதயம் பலம் உள்ளவர், எத்தனை பேரு செத்தாலும் கண்டுக்காம போய்க்கினே இருப்பாரே. அப்படி போனவரு மூணு நாள் கழிச்சு மூஞ்ச மட்டும் சோகமா வச்சு ஹெவி ஹார்ட்டோட நின்னு, சிஎம் சார் என்ன பண்ற மாதிரி இருந்தாலும் என்ன பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு இதயம் பலம் உள்ளவர். மத்தவங்களை பத்தி அவருக்கு என்ன கவலை? அவருக்கு அவரு கவலை மட்டும்தான். அதுக்கப்புறம் அவரு ஒரு தடவை கரூருக்கு போலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. அந்த யோசிச்சவரு கோரிக்கையா ஒரு ஒரு லெட்டர் ஒண்ணு கொண்டு போய் கொடுத்தாரு. அஞ்சு கோரிக்கை. அத படிச்சிட்டோம்னா இவரை மாதிரி ஹெவி ஹார்ட்டட் இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஹெவி ஹார்ட்டட் உள்ளவர் தான் திரு விஜய். அவரு நமக்கு தேவையில்லை. அவரு நமக்கு மட்டும் இல்ல, சிஎம் ஆஃப் இந்தியாவா இந்தியாவுக்கே தேவையில்லை. அதுவும் புள்ள ரொம்ப நக்கலா தாய்லாந்துல இருந்து வந்த டயலாக் எடுத்து பேசியிருக்காங்க. விஜய் சொல்ற ஜென்சி கிட்ஸ் அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. சோ ஜென்சி கிட்ஸ்களே, இந்த கிட்ட, அதாவது நம்ம பிள்ளைய ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா பாப்பா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி ஆங்கிலத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க.
Poor IShowSpeed though. What did he do to them?
Okay, அப்ப நீ யாருக்கு ஓட்டு போடுவ?
D M K, obviously.
Oh, good girl.
கடைசியில அவங்க அம்மா கேன்வாஸ் பண்றாங்க, நீ யாருக்கு ஓட்டு போடுவ? இவங்க அம்மா ஆப்வியஸ்லி டிஎம்கே ஓட்டு போடுறாங்க. இவங்க அப்பா சொந்தக்காரங்க எல்லாம் டிஎம்கே ஓட்டு போடுறாங்க. பாப்பா கிட்ட கேக்குறாங்க, நீ யாருக்கு ஓட்டு போடுவேன்னு. அந்த பாப்பா ரொம்ப தெளிவா, என்ன மாதிரி இல்ல, ரொம்ப தெளிவா, நான் கூட எங்க அப்பா பேச்ச கேட்டுதான் நான் தாக்கா ஓட்டு போடலாம்னு நினைச்சேன். ஏன்னா எங்க அப்பனும் சீமான் பேச்சதான் கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா நம்ம பாப்பா ரொம்ப தெளிவா கட்சியுடைய பிரின்சிபல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு நல்ல நாலேஜோட தன்னோட சுய சிந்தனையோட சொல்லுது, திமுகக்கு ஓட்டு போடுவேன் ஆப்வியஸ்லி. அதுவும் நாளைக்கெல்லாம் இல்ல, என்னோட ஓட்டு ஏஜ் வரும்போது. ஆனா இந்த பசங்க தாவேக்காக்கு தாங்க ஓட்டு போடுவேன். ஓட்டர் ஐடி இருக்காப்பா? <laughs> இல்லைங்கண்ணா
தம்பி, வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குதுல்ல, அஹ் ஒரு இளைஞராக உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிவிகே தானே.
டிவிகே தானா? உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குங்களா?
இல்லைண்ணே.
அப்படின்னு பையன் சிரிச்ச சிரிப்பு கேட்டு நம்மளும் புன்னகையோடய வீடியோ முடிச்சுக்குவோம். நீங்களும் புன்னகையோடய இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.